K real estate, நான் உங்கள் ஜாகீர். மக்களே, நம்ம எங்கே இருக்கோன்னா மாதாவரத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்குங்க கரெக்டாக ஒரு சூப்பர் பிளாட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உடனே வீடு கட்டுற மாதிரி இதுதான் அந்த ஏரியாங்க. பாருங்கள், வீடுகளுக்கு மத்தியில் ஒரு நானூற்றி முப்பத்தஞ்சு பிளாட்ஸில் ஒரு எழுபது பிளாட்ஸ் மட்டும் தான் மக்களே இருக்குது. பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவலில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். C M D approved, gated community, RERA approved, E B line, black top road, fully compound எல்லாமே இருக்குதுங்க. வாங்க நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். மினிமம் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாம். சைட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அட்டகாசமாக அருமையாக வந்திருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி எப்படி பார்ப்போம். செக்யூரிட்டி ரூம் முதற்கொண்டு இருக்குதுங்க. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். அப்படி வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள், நம்ம பார்ப்போம். வியூவர்ஸ், நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஆர்ச் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சைட்டோட சிறப்பு என்னென்னா full and full black top road, ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஃபென்சிங்னா வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்காங்க. ஃபென்சிங்னா இரும்பு வேலி கிடையாது, ஃபுல்லாக compound wall, security room, black top road. Just hundred மீட்டரில் வீடுகள்லாம் நிறையா குடியிருப்புகள்லாம் இருக்குது. இதுதான் சைட்டோட வியூ பாருங்கள். இபி லைன் வந்துருச்சு, சிசிடி கேமரா இருக்குதுங்க. மினிமம் வந்து இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸில், சாரி இருபதுக்கு முப்பது இருபதுக்கு முப்பதுங்கிற சைஸில் பிளாட்ஸ் இருக்குது. வீடு கட்டி உடனே குடியேற மாதிரி தாங்க சைட் இருக்குது. இல்லை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த சைட்டு அருமையான சைட்டு. விலை வெறும் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா தாங்க. நானூற்றி முப்பத்தி அஞ்சு பிளாட்டில் இப்போ கைவசம் ஒரு எழுபது பிளாட்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட்லேயே இருக்குதுங்க, இந்த இந்த ரோலேயே இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்தோடனே ஒரு பத்து பிளாட்ஸ் நம்ம கையில் இருக்குதுங்க. இந்த பக்கத்து ரோட்லேயும் ஒரு எட்டு பிளாட்ஸ் இருக்குதுங்க. பாருங்கள், வீடுகள்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
டேமேஜ் ஆன வண்டி இல்லடா. அங்கே உனக்கு எஃப்சி பாஸ் கிடையாதுல்ல உனக்கு இப்போ.
ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி காம்பவுண்ட் வால், இபி லைன்லாம் இருக்குது.
அங்கேருந்து இறக்குறானுங்களே, செம்ம டேம் சீப் ரேட்டு.
இதோட ரேட்லாம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் பாருங்கள். கைஸ், இதை பொறுத்த வரைக்கும் வீடுகள்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சதுரடி விலை. ஒரு எழுபது பிளாட்ஸ் தான் இருக்குது மக்களே. நான் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பத்து பிளாட்ஸ் வச்சுருக்கோம். முன்னாடி வர்றவங்களுக்கு முன்னுரிமை. சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு. ஆறுநூறு சதுரடி மினிமம் இருக்குதுங்க. பத்தரை லட்சம் ரூபாய்க்குங்க. பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் இன்ட்டு பத்தரை லட்ச ரூபா தான் வருது. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. வீடுகளுக்கு மத்தியில். மேற்கொண்டு விவரங்களுக்கு நம்ம திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சைட்டை பார்வையிடணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் வந்து வரணுன்னா உங்களுக்கு சிரமமே இல்லை. நேரில் வரணும்னு சிரமமே இல்லை. நம்ம கார் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி தர்றோம், எல்லாம் பண்ணி தரோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீயாக பண்ணி தர்றோம்.
Title clear project. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட் என்று அன்புடன். Fully compound wall, black top road, E B line, C C T V camera, security room எல்லாமே three phase line A to Z இருக்குதுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல சைட்டு. அதே சமயம் உடனே வீடு கட்டுறதுக்கும் இந்த சைட் செட் ஆகும். கரெக்டாக மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பயண பயண தூரம் தாங்க. பாருங்கள், வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மாதாவரத்தில் மெட்ரோ வந்துருச்சுன்னா உங்களுக்கு இதோடைய விலைகள்லாம் வந்து அபரிவிதமாக மாற்றங்கள் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வாங்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். இந்த ஏரியாவில் மூணாயிரரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவா டச் ஆயிரும். மாதாவரத்தில் நாங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு லேண்டு விற்றோம். அந்த லேண்டு இன்றைக்கி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டுருக்குது. ஜஸ்ட் ஒரு மூணு டு ரெண்டரை வருஷத்தில் மிஸ் பண்ணிடாதீங்க. மாதாவரத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் உங்களுடைய குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு நிறைவான சொத்து இருக்கும்.